அன்னைக்கு ஒருத்தர் வந்து கேட்குறேன், என்ன சார் என்ன ஸ்டாலின் படம் வச்சிருக்கீங்க, ஏன் வச்சா என்ன? இல்லை நம்மெல்லாம் இது மோடி, என்ன நம்மெல்லாம் மோடி, என்ன மோடி என்ன ஜாதி கட்சி நடத்துகிறாரா? மோடி ஒழுங்காக பண்ணால் மோடி பின்னாடி போவேன், மோடி ஒழுங்காக பண்ணலன்னா மோடியை உதறிடுவேன் நான், அவ்வளோதான்.
இப்ப வந்து வெடிகுண்டு மிரட்டல்ல கூட சார், ஸ்டாலின் சாரை வந்து ஏமாத்ததான் நீங்க டிஎம்கேலயே ஜாயின் பண்ணிருக்கீங்க, உங்களோட அந்த EWSல வந்துட்டு கையெழுத்து வாங்குறதுக்காக மோடியின் பேர்ல நீங்க வந்துட்டு பிரதமர் அவர்களுடைய பேர்ல நீங்க இங்க சேர்ந்து அந்த அவரை கையெழுத்து எப்படியோ போட வைக்கிறதுக்காக ஸ்லீப்பர் செல்லா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இதை பத்தின கருத்து சார்?
எங்கள் தெருவில் ஒரு 10-15 பேர் முட்டாள்தனமாக இதை எதிர்த்தாங்க. கவர்மெண்ட்டு ஜீவோ போட்ட பிறகு ஒரு விஷயத்தை மாற்ற முடியாதுங்கிற அடிப்படை ஒரு இது கூட தெரியல. இங்கே சுரேஷ் ஒருத்தர் பேரை மாத்தினதுக்கு இது எப்படி மாற்றலாம்?
ஆக்சுவலா சாலை உங்களோட தெரு பேர் மாத்துனதுக்கு எதிர்ப்பு.
சிஎம் நம்மளை கேட்க மாட்டாரா? என்ன சிஎம் வீடு வீடாக வந்து கேட்பாரா? அந்த புத்தி வேணாமா? மதிக்கிறாங்க. என் கம்யூனிட்டியோட பெரிய ரெப்ரசன்டேட்டிவ் நான் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்கு இருக்கு. என் கம்யூனிட்டிலே அப்படி நினைக்க மாட்டாங்க. அவங்க அண்ணாமலையை தான் பெரிய ஆளா நினைப்பாங்க, லூசு பசங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ கொஞ்சம் புத்திசாலி பிராமணர்கள்லாம் கொஞ்சம் முழிச்சுக்கினாங்க. இனிமே பிஜேபியில் நமக்கு எதிர்காலமே கிடையாது, நம்மளை அண்ணாமலை ஒழிச்சிட்டாரு, இனிமே நமக்கு இங்கே வேலை இல்லை அப்படின்னு. ஏன்னா ஜெயலலிதாவை ஆதரிச்சுக்கிட்டு வந்தவங்க தான் திடீர்னு மோடி கொஞ்சம் வெள்ளையா இருக்காருன்னு மோடி ஐயர்னு நினச்சின்னு போட்டாங்க. இதுதான் அந்த லூசுத்தனம் அது.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க S.V.Sekar அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா.
ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம், கொலுவில் பார்த்தது.
ஆமா ஐயா, கடந்த 10 நாட்களா தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல், அதாவது எல்லாருக்கும் அதான் நிறைய பேருக்கு வந்திருக்கு.
10 நாட்கள்லாம் இல்லைங்க, 10 நாட்களா இல்லை, 10 மாதங்களா.
அதுல உங்களுக்கு பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்த இது வந்துட்டு இருக்கு. நீங்க சொல்றது ஜனவரியில இருந்து சொல்றீங்களா ஐயா?
ஜனவரி என்னுடைய நாடக ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறத்துல
இதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா மெயில்ல வந்ததே நீங்க வந்துட்டு திமுகல சேர்ந்ததுதான்ற மாதிரி தான் மெயிலே அனுப்பியிருக்காங்க.
சேர்ந்துடக்கூடாதுன்னு அனுப்பிச்சிருக்காங்க. சேர்ந்துடக்கூடாது, உனக்கும் திமுகக்கும் டிஎன்ஏவே ஒத்து போகாது.
ஒத்து போகாது,
ஆமாம், இது வந்து நீ உன் பூனலை கட்டிட்டு பெரியாரை கட்டிக்கணும் அப்படின்னு.
கட்டி பிடிச்சுக்கணும்.
இது வந்து எவனோ ஒருத்தன் மூளை கோளாறு இருக்கிற ஒருத்தன் தொடர்ந்து வெளிநாட்டிலேருந்து பண்ணுறான், மாட்டிடுவான். இப்போ கூடிய சீக்கிரம் மாட்டிடுவான்னு வச்சுக்கோங்களேன்.
இது வந்துட்டு 10 நாள்ல தானே சார் இந்த கண்டென்ட் இந்த மாதிரி வர்றது?
10 நாள் இல்லை, இந்த ஒரு போன மாதம் 20ஆம் தேதின்னு நினைக்கிறேன்.
10 நாளா தானே சார்? ம்ஹும்.
அதிலிருந்து மிக அதிகமாக, அதுவும் எங்கள் அப்பா பெயரை தெருவுக்கு வைத்த பிறகு,
இப்ப உங்களுடைய தெருவோட பேர் வந்து எஸ்.வி.
எஸ்வி வெங்கட்ராமன் தெரு, அதுக்கு பிறகு தான் இது நிறைய ஏகப்பட்ட மெயில்ஸ் வர ஆரம்பிச்சு.
வெங்கட்ராமன் தெரு. ம்.
எங்கேருந்து நான் எங்கள் 95 வயசு எங்கள் அம்மா பேரை போட்டு ஒரு ஃபேக் மெயில் வரும்.
ம்ஹும்.
அது மாதிரி நிறைய திமுகவில் டாப் லீடர்ஸுடைய பேரை போட்டு அவங்க பேரில் ஃபேக், ஒரு outlook.com, அப்புறம் வந்து ஹாட்மெயில், மைக்ரோசாஃப்ட் கம்பெனியோடைய மெயிலை மட்டும் யூஸ் பண்ணி பண்ணுறாங்க.
ம். ம்.
They will get caught கூடிய சீக்கிரம். ஏன்னா இது ஒரு கோழைத்தனமான விஷயம். எங்கேயோ அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு அங்கே பொழைக்க போன இடத்துல ஒழுங்காக வேலை பார்க்காம பண்ணுறது. அது வந்து இதுக்கெல்லாம் நான் பயப்படுவேன். நான் சொல்லுவேன், எனக்கு 94லேயே எல்டிடி பேரை போட்டு, ஆமாம், எல்டிடி பேரை போட்டு நீ அமெரிக்காவில் காலடி வைத்தால் உன் குழுவே தூள் தூளாக்கப்படும் அப்படின்னு வந்து, அதுக்கு பிறகு எல்டிடியில் இருக்கிற சில சீனியர் லீடர்ஸ் சொன்னாங்க, நாங்கள்லாம் இதெல்லாம் பண்ண மாட்டோம், எவனோ லூஸ் பையன் பண்ணுறான் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, 1990லயே வந்திருக்கு என்னங்க சார்?
அது மாதிரி இது ஒரு கோழைத்தனமான ஒரு விஷயம். எத்தனை போலீஸ் ஃபோர்ஸ் இதோட 7 முறை எங்கள் வீட்டுக்கு மோப்பனை, எங்கள் தமிழ்நாடு போலீஸில் எவ்வளோ மோப்பனாக இருக்கோ எல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போயிடுச்சு.
ம்.
வாசல் வரும்போது சொல்லுதுங்கெல்லாம் ஒன்றும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து நல்ல வேளையாக என் வீட்டில் இருப்பவர்கள் எல்லாருமே நாங்கள் 100% கடவுளை நம்புகிறோம்.
ம்.
ஸோ அதனால் எங்களுக்கு இந்த பயம்லாம், ஏன்னா நமக்கு யாரும் எதிரி கிடையாது. எங்கள் தெருவில் ஒரு 10-15 பேர் முட்டாள்தனமாக இதை எதிர்த்தாங்க. கவர்மெண்ட்டு ஜிஓ போட்ட பிறகு ஒரு விஷயத்தை மாற்ற முடியாதுங்கிற அடிப்படை ஒரு இது கூட தெரியல. இங்கே சுரேஷ் ஒருத்தன் தெரு பேரை மாத்துறதுக்கு இது எப்படி மாற்றலாம்?
ஆக்சுவலா சாலை உங்களோட தெரு பேர் மாத்துனதுக்கு எதிர்ப்பு.
சிஎம் நம்மளை கேட்க மாட்டாரா? என்ன சிஎம் வீடு வீடாக வந்து கேட்பாரா? அந்த புத்தி வேணாமா? சரி, நீ எப்படி ஒரு தெருவுக்கு சொந்தம் கொண்டாட முடியும்? நீ வாடகைக்கு இருக்கியோ சொந்தமாக வாங்கலையோ, உன்னுடைய பிளாட்ல காம்பவுண்ட் வாலோட உன்னுடைய அதிகாரம் முடிஞ்சிருது. உன் காம்பவுண்ட் வாலுங்கிறதுனால நீ உள்ள கஞ்சா காய்ச்ச முடியாது, விபச்சாரம் பண்ண முடியாது. என் வீடு என் இடம்னா எதில் இந்த தெருவில் ஒரு 40 வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 40 வீட்டில் 28 வீடு 30 வீடு இடித்து தாத்தா சொத்து பாட்டி சொத்தெல்லாம் ஃப்ளாட்டாக மாற்றி விற்றுட்டு பேங்க்கில் போட்டு வச்சுட்டு சாப்பிட்றவங்க தான் இருக்காங்க. அவனுக்கு அந்த ஃப்ளாட்டில் இருக்கிறவனுக்கு எந்த வாலுமே அவனுக்கு சொந்தம் கிடையாது. நிலத்தை தவிர எதுவுமே அவன் சொந்தம் கண்ட முடியாது. இந்த செவுத்துல அடித்தா பக்கத்து பிளாட்டுக்காரன் கத்துவான், கீழே குதிச்சா கீழ் பிளாட்டுக்காரன் கத்துவான், மேலே இருக்கிறவங்க குதிச்சா இவன் கத்துவான். எது சொந்தம்? இது என்னன்னு சொன்னால் கொஞ்சம் ரிட்டையர் ஆன பிறகு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பத்திரிகைகளுக்கு லெட்டர்ஸ் டு the editor போடுற கும்பல் இது.
தவறு வந்து அன்னைக்கு ஒருத்தர் வந்து கேட்குறது, என்ன சார் என்ன ஸ்டாலின் படம் வச்சிருக்கீங்க, ஏன் வச்சா என்ன? இல்லை நம்மெல்லாம் இது மோடி, என்ன நம்மெல்லாம் மோடி, என்ன மோடி என்ன ஜாதி கட்சி நடத்துகிறாரா? மோடி ஒழுங்காக பண்ணால் மோடி பின்னாடி போவேன், மோடி ஒழுங்காக பண்ணலன்னா மோடியை உதறிடுவேன் நான், அவ்வளோதான்.
இப்ப வந்து வெடிகுண்டு மிரட்டல்ல கூட சார் என்ன சொல்லியிருக்காங்க, ஒண்ணு வந்து
ரெண்டு விஷயங்க, நான் திமுக வந்துடக்கூடாதுன்னு வந்துட்டா நீ வர.
இன்னொன்னு வந்து நீங்க அவங்கள ஸ்டாலின் சாரை வந்து ஏமாத்ததான் நீங்க டிஎம்கேலயே ஜாயின் பண்ணிருக்கீங்க, உங்களோட அந்த இடபிள்யூஎஸ்ல வந்துட்டு கையெழுத்து வாங்குறதுக்காக மோடியின் பேர்ல நீங்க வந்துட்டு பிரதமர் அவர்களுடைய பேர்ல நீங்க இங்க சேர்ந்து அந்த அவரை கையெழுத்து எப்படியோ போட வைக்கிறதுக்காக ஸ்லீப்பர் செல்லா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இதை பத்தின கருத்து சார்?
அது ஒரு லூசுத்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டுங்க. எப்படின்னா, இடபிள்யூஎஸ் என்பது அது வெறும் பிராமணர்களுக்கு மட்டும் உண்டானது இல்லை, 74 ஜாதிகளுக்காக உண்டானது. அதில் கிட்டத்தட்ட ஒரு 68 ஜாதி வரைக்கும் அவர்கள் எந்த ஜாதியில் இருக்காங்களோ அதனுடைய இன்னொரு பிரிவு வழியாக அந்த சலுகைகளை அனுபவிச்சுட்டு போனதுனால அது பெருசாக தெரியலை. அதனால் இது என்ன நினைக்கிறாங்க, இடபிள்யூஎஸ் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைன்னு தமிழக அரசு நினைக்கும் பொழுது, முதல்ல ரிசர்வேஷனே நமக்கு இல்லையே, அதில் தனியான இடபிள்யூஎஸ் வந்து உடனே என்னத்தை பண்ணிட்டு போகிறோம். அவரும் இடபிள்யூஎஸ் எல்லாமே உலகத்தில் எங்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கிறதோ, திறமை மதிக்கப்படுகிறதோ அந்த இடத்துலலாம் என்னுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் வேலையில் தான் இருக்காங்க. ஆனால் அதே சமயம் நான் முதலமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கேன், ஒரு 500 ரூபா பட்டன் செல்ஃபோன் கூட இல்லாமல் பிணம் சுமக்கிறவங்க, டேபிள் கிளீன் பண்ணுறவங்க, கோயிலில் வந்து சின்ன சின்ன பணியார உழவு பணியாரங்கள்லாம் செய்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ரேஷன் அரிசி தான், அதை தாண்டி கூட வாங்குறதுக்கு வசதி இல்லாத இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் அந்தணர் நல வாரியம்னு ஒன்று ஆரம்பிச்சிங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு 3.5லேருந்து 4 லட்சம் ஓட்டுக்களை நான் வாங்கி தர முடியும். தமிழ்நாட்டினுடைய வெற்றி தோல்வியே 2 அல்லது 2.5 லட்சம் ஓட்டில் தான் தீர்மானிக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது நமக்கு தான் எதுவுமே இல்லையே, நம்ம ஏன் ஓட்டு போடணும்னு சும்மா இருக்கிற ஒரு 4-5 லட்சம் பேருக்கு அந்த பிராமின் கம்யூனிட்டி ஓட்டை நான் வாங்கி தரேன். அந்த முயற்சியில் தான் ஈடுபட்டிருக்கேன். இப்போ நாளைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் என்னுடைய நண்பராக அவர் சொன்னார், நான் நாடகத்துக்கு வந்துட்டேன், 2026 நான் சொல்லுவேன் அவர் வந்தால் போகிறோம் அப்படின்னார். கண்டிப்பாக போவேன். நாளைக்கு இது செய்தாலும் செய்யாவிட்டாலும் அந்த நட்புக்குரிய மரியாதையை கொடுத்துட்டு நான் செய்வேன்.
அதோட இப்ப முதலமைச்சர் அவருக்கு வந்துட்டு நீங்க இப்ப ரொம்ப நெருக்கமா இருக்கிறதுக்கு காரணம் வந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறீங்க அப்படின்னும் சொல்லப்படுது. இப்ப சாலை பேரை மாத்துனாங்க, இப்ப நிறைய பேரு இங்க சாலையில குற்றம் வைக்கிறாங்க உங்களுடைய தெருவுல.
இப்போ டிஎம்எஸ் டிஎம்எஸ் எப்படி நெருக்கமானவரா, விவேக் ரொம்ப நெருக்கமானவரா, எஸ்பி பாலசுப்ரமணியம் நெருக்கமானவரா, பக்தவச்சல நெருக்கமானவரா? கிட்டத்தட்ட இந்த 4 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 100-150 சாலைகள் தெருப்பெயர்கள் மாற்றிருக்காரு. அதாவது அரசு செய்யக்கூடிய கௌரவம், அவ்வளோதானே. அதுக்கு மேலே இதை வந்து குழந்தைத்தனமான பேச்சுங்க.
இல்ல, அடுத்தது உங்கள் மகன் வந்துட்டு டிஎம்கேல இணைய போறதாவும் அவருக்கு நீங்க எம்எல்ஏ சீட் வந்துட்டு கேட்க போறதாவும் சொல்றாங்களே.
என் மகன் வந்து இணைய போறாங்க, என் மகன் இணைய போறாங்க. நான் கேட்க யானாக இருக்கட்டும் என் மகனாக இருக்கட்டும் அவங்ககிட்டயும் நான் சொல்லியிருக்கேன், எந்த இடத்துக்கு நீ போனாலும் உனக்கு என்ன வேணும்னு கேட்கக்கூடாது. நீ அந்த இடத்துக்கு நீ பயனுள்ளவனாக இருந்தால் அவர்கள் உன்னை யூஸ் பண்ணிப்பாங்க. இதுதான் என்னுடைய. நான் இது வரைக்கும் எங்கே கேட்டிருக்கேன், எங்கே சீட்டு கேட்டிருக்கேன்? ஏடிஎம்கே கூட நான் சீட்டு கேட்கலையே. திடீர்னு கொடுத்தாங்க. 196 பேர் பணம் கட்டினாங்க. பணம் கட்டாத எனக்கு சீட்டு கொடுத்தாங்க. நாளைக்கு நான் இப்போ திமுகவில் சேரலையே. முதலமைச்சருக்கு ஒரு நல்ல நண்பனாக இந்த அரசனுடைய சாதனைகளை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு காமன் மேனாக தான் பண்றேன். இல்லை நாளைக்கு அவர் சொல்றாரு, இல்லை சேகர் நீங்க பார்ட்டியில் சேருங்களேன் நல்லது அப்படின்னா அப்போ சேருவேன். ஆனால் அப்பவும் அந்த நட்புக்கு கட்டுப்படுவேன். அவ்வளோதான். எனக்கு இனிமே என்னங்க, நான் எல்லாம் சாதிச்சாச்சுங்க. இவங்க எழுதுறான் பார்த்தீங்களா, சிங்கிள் டீக்கு கூட வக்கு இல்லாதவன் தான் இதெல்லாம் எழுதுறான். நான் வந்தால் ஒரு நாளைக்கு 10 பேருக்கு டீ கொடுக்குற அளவுக்கு வசதியாக இருக்கேன்.
அதே மாதிரி சார், இப்ப நீங்க கடந்து வந்த பாதை பார்க்கும்போது எல்லாரும் சொல்றது S.V.Sekar ஐயா வந்துட்டு இல்லாத கட்சியே இல்ல, எல்லா கட்சியும் கடந்து வந்துட்டாங்க.
இல்லைங்க, 3 கட்சி தாங்க போனேன். பாக்கி நிறைய இருக்கு. திருமாவளவன் இருக்காரு, நிறைய இருக்கு. அப்புறம் நம்ம இவரு கிருஷ்ணசாமி, எத்தனை கட்சி இருக்கு. அதெல்லாம் நான் ஒன்றும் போகல. திமுகவை நான் இன்னும் போகலையே. நான் திமுகவுக்கு சட்டமன்றத்திலேயே ஆதரவு கொடுத்தவன். என்ன, நான் இருந்த கட்சி அதிமுக என்னை ஒதுக்கும் பொழுது நான் அந்த கேம், பொலிட்டிக்கல் கேம் பிளே பண்ண வேணுமா? என்னுடைய கொள்கை எதிரியே பாஜக தான் சொன்னவர் ஏன் அமித்ஷாவை பக்கம் ஓடுறாரு இன்னைக்கு விஜய்? சொல்லுங்க. என் மேல ஏதோ கேஸ்னா அந்த கேஸ் நான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நான் போய் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். நான் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். நான்
எல்லாமே அரசியல் தான்.
அரசியல். ஆனா என்ன பெருசா மதிக்கிறாங்க. என் கம்யூனிட்டியோட பெரிய ரெப்ரசன்டேட்டிவ் நான் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்கு இருக்கு. என் கம்யூனிட்டிலே அப்படி நினைக்க மாட்டாங்க. அவங்க அண்ணாமலையை தான் பெரிய ஆளா நினைப்பாங்க, லூசு பசங்க. நம்ம என்ன பண்ண முடியும்?
இப்ப அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போறதாவும் சொல்லிட்டு இருக்காங்களே சார், கேள்விப்பட்டீங்களா?
அவர் அழிவு அப்படிதான் ஆகணும்னா நம்ம என்ன பண்ணுங்க, தடுக்க முடியுமாங்க? எங்க எடுத்தோமோ அங்கதான் போடணும்.
தனி கட்சி ஆரம்பிச்சு சமாளிச்சிடுவாரா சார்?
நான் சொல்லிட்டேனே, அவர் அழிவு அப்படித்தான் இருக்கணும் அரசியல்ல அப்படின்னா அவர் கட்சி தனி கட்சி தான் ஆரம்பிப்பார்.
ஐயா, இப்ப பேசும்போது விஜய் அவர்களை பத்தி சொன்னீங்க, பயம் இல்லைன்னா எதுக்கு ஓடுறாரு இப்ப டெல்லிக்குன்ற மாதிரி. இந்த கரூர் விஷயத்துல விஜயோடைய மூவ்ஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
விஜயோடைய அடிப்படையாகவே 3 தப்பு பண்ணிட்டாங்க. வந்து அவர் தாமதமாக வந்தது மிகப்பெரிய தப்பு. அது நாமக்கல்லே ஒரு 34 பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க, நல்ல வழியாக இறக்கலை. ஓகே, அடுத்தது இங்கே இறந்து போயிட்டாங்க. விஜய் ஒன்றும் கூட்டத்தில் தள்ளி நசுக்கி கொல்லலை. ஆனால் விஜயை பார்க்க வந்த கூட்டம் ஒழுக்கமின்றி கட்டுப்பாடின்றி அவர் தன்னுடைய ரசிகர்களை இந்த மாதிரி தான் நம்ம ரசிகர் இருக்கணும், நம்ம லைட்டு போட்டால் ஓன்னு கத்தணும், பஸ்ஸில் லைட் ஆஃப் பண்ணிட்டாக்கா அப்படியே அமைதியாக இருக்கணும் அப்படின்னு வேடிக்கை காட்டுற அந்த இந்த இது காட்டுறவங்க, கீரி பாம்பு வித்தை காட்டுறவங்கலாம் பண்ணுவானே, அந்த மாதிரி ஒரு முட்டாள் ரசிகர்கள் நம்ம ஆட்கள். நம்ம என்ன விரல் அசைச்சா கூட அதுக்கு அப்படியே குதிப்பாங்க அப்படின்னு அவர்களை நினைத்து கொண்டு தற்போது 7 மணி நேரம் தாமதமாக வந்ததுனால ஏற்பட்ட விபத்து நடந்து போச்சு. அதை யாரும் கொலையிலாம் சொல்லலை, விபத்து திட்டமிட்ட சதினோ யாரும் சொல்லலை. இந்த பாஜக ஓடி வந்தாங்களே டீம், அந்த 8 பேர் கூட திட்டமிட்ட சதின்னு சொல்லலை இல்லையா, சொல்லலை. ஆனால் என்ன பிரச்சனைனா, அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்த உடனே விஜய் என்ன செய்திருக்கணும், கரூரை விட்டு போயிருக்கக்கூடாது, நேராக ஹாஸ்பிட்டல் போயிருக்கணும். உடனே போலீஸ் சொல்லுவாங்க, ஏன்னா அவர் சொல்கிறார், அவரே நினச்சிட்டு இருக்கார் பிரமை, நான் வந்தால் கூட்டம் வரும். இப்போ பட்டணம்பாக்கம் ஃப்ளாட்டுக்கு எத்தனை கூட்டம் வந்துருச்சு, பனையூருக்கு எத்தனை கூட்டம், லட்சக்கணக்கில் நிற்கிறாங்க வாசல்ல. ஏங்க என்டிஆரை பார்க்க பஸ்ஸு பஸ்ஸாக வருவாங்க, அதை விட கூட்டமாக இவரை பார்க்க வந்துச்சு பஸ்ஸில். இல்லை அவங்க பார்க்க வந்துட்டா மதிச்சு இவர் வெளில வந்து லுங்கியை கட்டின்னு வந்து பார்த்துருவாரா? ரசிகனை மதிக்க தெரியாத ஒரு தலைவன் தான், நடிகன் தான் விஜய். அடிப்படையாக தெரிஞ்சுங்க. எனக்கு என்ன விஜய் மேலே கோபமா இதுவா வருத்தமா ஒன்றும் கிடையாது. ஆனால் இத்தனை வருஷம் ஆகி கூட ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் ஒரு குழந்தைத்தனமாக இன்னும் மேக்கப்பையே கலைக்காத நடிகை மாதிரி நினச்சி ராத்திரி தூங்கும் போதெல்லாம் நடிச்சுக்கிட்டே இருப்பார் அவர். அங்கே மாத்திரம் ப்ரைவேசி வேணும். பட்டணம் பார்க்க விடா, ஐயோ நான் நினைக்கிறவங்களை தவிர வேறு யாரும் உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறோம். பனையூரா நான் நினைக்கிறவங்களை தவிர யாரும் உள்ளே வந்துடக்கூடாது. அப்போது நீ மட்டும் நினைக்கணும், அவனோட ரசிகன் எதுவுமே நினைக்கக்கூடாதா? ஆனால் அவங்கெல்லாம் மூளையை கழட்டி வச்சுட்டு சினிமா பார்க்குறாங்களா? சரி, அப்படி பார்த்துட்டு போட்டோம், அதையே நிஜமாக்க முயற்சி பண்ணுறீங்க. இதில்
இப்ப ஆனா இந்த கரூர் விஷயத்துல அப்ப பிஜேபி இவரை காப்பாத்துறதுக்கு செயல்படுறாங்கன்றது உண்மையா சார்?
அதெல்லாம் காப்பாற்றுறது இல்லை. என்ன காப்பாற்ற முடியும்? பிஜேபி நினச்சா அந்த 41 உயிரை திருப்பி கொடுத்துருவாங்களே.
ஏன் பிஜேபி ஆள்ற மாநிலத்தில் சாவே நடக்கலையா? ஏன் யூபியில் நடக்கலையா கும்பமேளாம் போது? உடனே அதுக்கு உண்மை அறியும் குழு அமிச்சாங்களா? மத்திய பிரதேசில் நடக்கலையா? உண்மை அறியும் குழு அமிச்சாங்களா? சும்மா அரசியல் பண்ணுற. ஏன்னா அவங்களுக்கு அந்த இந்தி பேசக்கூடிய மாநிலத்தில் செய்கிற அதே அரசியலை திராவிட தமிழ்நாட்டில் பண்ண முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி மூக்கு உடஞ்சி மூக்கு உடஞ்சி பாஜகவில் முக்கால்வாசி பேருக்கு இப்போ மூக்கே இல்லை, அப்படி இருக்குது. அதுவும் அண்ணாமலை போன்ற எந்த விதமான அரசியல் அடிப்படை அறிவும் இல்லாத ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ்காரர் திருடங்களெல்லாம் எப்படி நடத்துவாங்களோ அது மாதிரி கட்சிக்காரங்களை நடத்தினா போறோம்னு நினச்ச ஒரு அண்ணாமலையை கொண்டு போய் இந்த பிஎல் சந்தோஷ்னு ஒருத்தரை சந்தோஷப்படுத்துறதுக்காக போட்டதுடைய விளைவு தான் தமிழ்நாட்டில் பிஜேபி அதலபாதாளத்துக்கு போயிடுச்சு. அந்த அதல பாதாளத்துக்கு போனதுக்கு காரணமே அவங்க இன்னும் கூட்டு எல்லாருடைய ஓட்டையும் சேர்த்துக்கிட்டு நான் வாங்கின மார்க்குன்றாங்க.
இது
10 பசங்க எக்ஸாம் எழுதுறாங்க, மொத்தம் 85 மார்க் வந்தால் 85 மார்க்கில் நான் எனக்கு 18 மார்க் எதுன்னா, நீ என்றைக்குமே 3 மார்க் வாங்குறவன் தான், 3% மேலே உனக்கு கிடையாது. இப்போ கொஞ்சம் புத்திசாலி பிராமணர்கள்லாம் கொஞ்சம் முழிச்சுக்கினாங்க, இனிமேல் பிஜேபியில் நமக்கு எதிர்காலமே கிடையாது, நம்மளை அண்ணாமலை ஒழிச்சிட்டாரு, இனிமேல் நமக்கு இங்கே வேலை இல்லை அப்படின்னு. ஏன்னா ஜெயலலிதாவை ஆதரிச்சுக்கிட்டு வந்தவங்க தான் திடீர்னு மோடி கொஞ்சம் வெள்ளையாக இருக்காருன்னொன்னே மோடி ஐயர்னு நினச்சிக்கிட்டு போட்டாங்க. இதுதான் அந்த லூசுத்தனம். அது அண்ணாமலை போலீஸ் ஆஃபீஸர் நல்லவர், போலீஸ் ஆஃபீஸர் நல்லவராக இருக்கணும்னு என்ன அவசியம்? ரெண்டு விதமான போலீஸ் ஆஃபீஸர் இருக்காங்க. அந்த நோ என்ட்ரியில் முனையிலேயே நின்று இது நோ என்ட்ரிப்பா போ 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 அப்படின்னு சொல்கிற நேர்மையான போலீஸ்காரர். இன்னொருத்தர் நோ என்ட்ரி கடைசியில் நின்று வந்துட்டேல துட்டு கொடுத்துட்டு போ, அந்த மாதிரி போலீஸ்காரர் தான் அண்ணாமலை. அடுத்தவர்களுடைய பலகீனத்தை வீடியோ எடுக்கிறது, ஆடியோ எடுக்கிறது, அதை வெளியில் பண்ணுறது, எப்படி கேடி ராகவனை ஒழிக்கலாம் இப்படி பண்ணுறது. கடைசியில் என்னாச்சு, சவால் விட்டார் என்கிட்ட, நான் டெல்லிக்கு வேணால் டிக்கெட் வாங்கி தரேன், அவர் போயிட்டு வரட்டோன்னார். டிக்கெட்டு வாங்கி கொடுத்தா ரிட்டன் டிக்கெட் அவங்க அப்பா நான் வாங்கி கொடுப்பான்னு கேளுன்னேன். கடைசியில் என்னாச்சு, அண்ணாமலை தானே இன்றைக்கி பவரில் இல்லை, நான் தானே கம்பீரமாக வெளில வந்துட்டேன். ஏன்னா ரெண்டு கட்சியில் என்ன வெளில அனுப்பிச்சிட்டாங்க. சரி நானே வெளில வந்த கட்சி ஒன்று இருக்கட்டும்ன்ட்டு தான் பிஜேபியிலேருந்து வெளில வந்தேன். இருங்க இருங்க ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம் என்னை பேச விட்டீங்கன்னா நான் பேசுவேன், இல்லாட்டா பேசாத நிறுத்திடுவேன்.
நீங்க நம்ம சமூக வலைதளம் ஓபன் பண்ணாலே இந்நேரம் அவங்க
விஜய் எனக்கு ஒரு 50 கோடி ரூபா கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் அட்வைஸ் பண்ணலாம். நான் அவ்வளோ வெட்டியாக உட்காந்துருக்கல. நான் வெட்டியாக உட்காந்துருந்தா என் பேரன் பேத்தி இல்லை அவங்களோட உட்காந்து டியூஷன் எடுக்க போவேன், நாயை குளிப்பாட்டுவேன். இதுதான் எனக்கு முக்கியம். விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுறது எனக்கு என்ன?
அம்மா ஆட்சியில இருந்திருந்தா இவங்க மேல எடுக்கப்படுற நடவடிக்கை வேற மாதிரி இருந்திருக்கும். இவங்க ரொம்ப லைட்டா விட்டுட்டாங்கன்னு சொல்றாங்க. இத பத்தின கருத்து சார்?
அது அம்மா, இது ஸ்டாலின். எவ்வளோ வித்தியாசம் இருக்குது தெரியுமா?